அனைவருக்கும் வணக்கம். நான் முன்பே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், அதாவது பைக்கில் போகும்போது ரொம்ப நிதானமாக பார்த்து போகணும்னு. இப்போ ரீசெண்டாக 2 டேஸ்க்கு முன்னாடி எங்கள் ஊரில் ஒரு பெரிய சம்பவமே நடந்திருக்கு. அதாவது ஒரு 11 மணி போல் ராத்திரி நேரத்தில் ஒரு பையன், 25 வயசு மதிக்கக்கூடிய பையன் வந்து பைக்கில் வந்துட்டு இருந்திருக்காப்புல. ஆப்போசிட்டில் ஒரு அண்ணே அதே மாதிரி இருட்டில் ஒரு பெரிய 30 அடி நீளம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ராடை கொண்டு வந்துருக்காங்க. இந்த பையன் பயங்கரமாக ஸ்பீடாக போனதில் எகுத்தாப்பில் வர அந்த ராடும் தெரியல, இருட்டு நேரமாக கண்டு மோதி அந்த பையனும் அங்கே ஸ்பாட்டில் இறந்து போயிட்டாப்புல. இந்த பையன் போய் அவங்கள மோதினதில் அவங்களும் அலப்பி விட்டு கீழே விழுந்து, அவங்களே எகுத்தாப்பில் வந்து இன்னொரு கார் மோதி அவங்களும் ஸ்பாட்டில் இறந்து போயிட்டாங்க. இந்த இறந்து போகிறது கூட அவங்க இறந்துட்டாங்க, பட் அந்த வீட்டோட நிலைமையை பார்த்தீங்களா? யோசிச்சு பாருங்களேன் ஒரு நிமிஷம். அதோடு இல்லாமல் அந்த பையனை விரும்பின ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு சூசைட் அட்டன் பண்ணிட்டாப்புல. இது அதை விட பெரிய சங்கடமாக இருக்குது. இறந்தவங்க படுற கஷ்டம்லாம் வேறு, பட் அந்த பெற்றவங்க ஒவ்வொரு நேரமும் படுற கஷ்டங்களை யோசிங்க. அது இனி வாழ்நாள் ஃபுல்லாக அவங்க பைத்தியம் பிடிச்ச மாதிரி தான் இருப்பாங்க. எத்தனை சந்தோஷங்கள் வந்தாலும் அவங்களால அந்த மனவேதனையை மாற்றிக்கிறவே முடியாது. அதனால் எந்த பிள்ளைகளுமே கொஞ்சம் நிதானமாக வண்டிகளை ஓட்டுங்க. நன்றி.